அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதின முதலாம் நிருபம் 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 6 முதல் 10 முடிய. நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்த ஆவியின் சந்தோஷத்தோடே திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும் பின்பற்றுகிறவர்களாகி இவ்விதமாய் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ள விசுவாசிகள் யாவருக்கும் மாதிரிகளானீர்கள். எப்படியெனில், உங்களிடத்திலிருந்து கர்த்தருடைய வசனம் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் தொனித்ததும் அல்லாமல், நாங்கள் அதை குறித்து ஒன்றும் சொல்ல வேண்டியதாய் இராதபடிக்கு தேவனை பற்றின உங்கள் விசுவாசம் எங்கும் பிரசித்தமாயிற்று. ஏனெனில் அவர்கள்தாமே எங்களை குறித்து உங்களிடத்தில் நாங்கள் அடைந்த பிரவேசம் இன்னதென்பதையும் ஜீவனுள்ள மெய்யான தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு நீங்கள் விக்கிரகங்களை விட்டு தேவனிடத்திற்கு மனம் திரும்பினதையும் அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பினவரும் இனிவரும் கோபாக்கினையினின்று நம்மை நீங்கலாக்கி ரட்சிக்கிறவருமாயிருக்கிற அவருடைய குமாரனாகிய இயேசு பரலோகத்திலிருந்து வருவதை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறதையும் அறிவிக்கிறார்களே.
ஆமேன். இந்த நாளிலும் நாம் சிறிது நேரம் தியானிக்கத்தக்கதாக தெரிந்து கொண்ட பொருள், சபை என்பதின் அர்த்தம் என்ன? What is the meaning of church? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்த பின் அவரை பின்பற்றும் மக்களாக ஆங்காங்கே கூடி அவரை ஆராதிக்க, அவருடைய வசனங்களை தியானிக்க, அவருக்கு பிரியமாய் இந்த உலகத்திலே எவ்விதமாக வாழ்வது என்பதை கற்று அதை செயல்படுத்த கூடின கூடுகையே சபையாகும். சபை என்பது அல்லது திருச்சபை என்பது ஏதோ ஒரு கட்டிடம் அல்ல, அல்லது ஏதோ ஒரு இடத்திலே மக்கள் கூடி ஒரு சடங்காச்சாரமாக செயல்படும் ஒரு செயல்பாடும் அல்ல. அன்பான ஆண்டவரின் பிள்ளைகள் ஒன்றாக கூடி தாங்கள் ஏற்றுக்கொண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை துதிப்பதும் ஸ்தோத்தரிப்பதும் நன்றி செலுத்துவதும், அவரிடம் தங்கள் விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை ஏறெடுப்பதும், அவருக்கு பிரியமாக இன்னும் எவ்விதமாக வாழ்வது என்பதை குறித்து செயல்படும் ஒரு மகத்துவமான ஆசீர்வாதமான பரிசுத்தமான இடமே சபையாகும். இந்நாட்களில் உள்ள சபைகளை நாம் பார்க்கும் பொழுது ஒருவேளை இவ்விதமான நிலையில் சபைகள் செயல்படுகிறதா என்பது ஒரு கேள்விக்குறிதான். ஒரு சடங்காச்சாரத்துக்குள்ளாக நாம் வழிநடத்தப்படுகிறோம், அதை நாம் அனுசரிக்க கூடுகிறோம், அதன்படி நாம் இந்த உலகத்திலே ஆராதனை செய்கிறோம் என்ற ஒரு நிலை காணப்படுமானால் அது ஆண்டவருக்கான ஒரு பிரியமான சபை கூடுகையாக இருக்குமா?
இந்த நாளிலும் நாம் இந்த சபையை குறித்து தியானிக்கத்தக்கதாக தெரிந்து கொண்ட திருச்சபை தெசலோனிக்கேய திருச்சபையாகும். தெசலோனிக்கேய திருச்சபையிலே நாம் பார்க்கும் பொழுது நாம் அதில் மூன்று காரியங்களை காண அன்போடு அழைக்கப்படுகிறோம். அது எவ்விதமாக உருவானது முதலாவதாகும். இரண்டாவதாக அங்கே எவ்விதமாக இந்த நற்செய்தி ஆண்டவர் இயேசுவை குறித்த செய்தி அறிவிக்கப்பட்டது, அதன் முறை என்ன. மூன்றாவதாக அதன் வழியாக அந்த தெசலோனிக்கே சபை அந்த விசுவாசிகள் எவ்விதமாக செயல்பட்டார்கள் என்பதை நாம் இந்த நாளிலே சிறிது நேரம் தியானிக்கத்தக்கதாக அன்போடு அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக இந்த தெசலோனிக்கே சபை உருவான விதம் எங்கே கூறப்பட்டுள்ளது, எவ்விதமாக உருவானது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 17ஆம் அதிகாரம் முதல் 10 வசனத்திலே இந்த சம்பவம் கூறப்பட்டிருக்கிறது. மக்கதோனியாவில் உள்ள பிலிப்பு பட்டணத்தில் உள்ள சிறைச்சாலையிலிருந்து, பிலிப்பு பட்டணத்தில் உள்ள அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளிப்படும் பொழுது, வெளியே வரும்பொழுது பவுல் அப்போஸ்தலன் அனுப்பப்பட்டார், இங்கே இருந்து போய்விடுங்கள் என்று. அப்பொழுது அவர் அம்பிபோலி, அப்போலோனியா ஆகிய இடங்களை கடந்து, பட்டணங்களை கடந்து தெசலோனிக்கே பட்டணத்திற்கு வந்தார். தெசலோனிக்கே பட்டணத்திற்கு வந்த பிற்பாடு அந்த இடத்திலே உள்ள ஜெப ஆலயம் ஒன்றை, யூதருக்கான ஜெப ஆலயம் ஒன்றை கண்டுபிடித்தார். முதல் முதலாக தெசலோனிக்கே திருச்சபை எவ்விதமாக உருவானது என்றால், இவ்விதமாக துரத்தப்பட்ட நிலையிலே வந்த பவுல் அப்போஸ்தலன் யூதருடைய ஜெப ஆலயத்திலே அவர் தம்முடைய வழக்கப்படி 3 ஓய்வு நாட்களிலே வேத வாக்கியங்களின் நியாயங்களை எடுத்து அங்குள்ள யூத மக்களோடும் அதற்கு அடுத்த கிரேக்க மக்களோடும் அதை பகிர்ந்து கொண்டார். அதை குறித்து சம்பாஷித்தார். என்ன பேசினார் அந்த 3 ஓய்வு நாட்களிலே? கிறிஸ்து எவ்விதமாக பாடுபட வேண்டும், அவர் பாடுபட்டு மரித்து எவ்விதமாக உயிர்த்தெழ வேண்டும், இந்த கிறிஸ்து யார் என்றால் இயேசுவே, கலிலேயாவில் உள்ள தீர்க்கதரிசியான இயேசுவே என்று திருஷ்டாந்தப்படுத்தத்தக்கதாக பவுல் அப்போஸ்தலன் 3 ஓய்வு நாட்களிலே அந்த மக்களுக்கு ஆண்டவராகிய இயேசுவை அறிமுகப்படுத்தினார். எத்தனை ஆச்சரியமான ஒரு நற்செய்தி அல்லவா? இந்த நாட்களிலே நாம் நற்செய்தி என்ற பெயரால் பல்வேறு விதமான செயல்களை, இவ்வுலகத்துக்கு அடுத்த செயல்களை செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதுதான் உண்மை.
நற்செய்தி கூட்டங்கள் என்று சொல்லி நம்முடைய கவலைகள் நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும், நம்முடைய பஞ்சம் எடுக்கப்பட்டு போகும், நம்முடைய சுகவீனம் சுகப்படுத்தப்படும், அல்லது நம் வாழ்விலே ஆச்சரியமான அற்புதமான ஆசீர்வாதங்கள் கிட்டும் என்று கூறும் நற்செய்தி நற்செய்தியே அல்ல. இவ்வுலகத்துக்கு அடுத்த காரியங்களை குறித்து பேசுவது நற்செய்திக்கு எதிரடையானது. ஆகவே தான் அந்த தெசலோனிக்கே திருச்சபை ஒரு வைராக்கியமுள்ள ஒரு அற்புதமான திருச்சபையாக இன்றும் கருதப்படுகிறது. நாம் கூட வாழும் இடங்களிலே அல்லது நாம் செல்லும் திருச்சபைகளிலே அல்லது நாம் நடத்தும் திருச்சபைகளிலே எவ்விதமான நற்செய்தி அறிவிக்கும் மக்களாக காணப்படுகிறோம்? இவ்வுலகத்துக்கு அடுத்த பல்வேறு விதமான பிரச்சனைகளை தீர்க்கத்தக்கதாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்தாரா? அல்லது இவ்வுலகத்துக்கு அடுத்த உலகத்திலே அந்த நிலையான நித்திய ராஜ்யத்திலே நாம் பங்கு பெறத்தக்கதாக வழியாக வந்தாரா என்று எதை பகிர்ந்து கொள்கிறோம்? ஆம், இவ்விதமான நற்செய்தியை அந்த நாளிலே அற்புதமாக கேட்ட அந்த தெசலோனிக்கே மக்களில் சில கிரேக்கர் விசுவாசித்தார்கள் என்று வேதம் கூறுகிறது. பக்தியுள்ள யூதரில் சிலரும் பக்தியுள்ள கிரேக்கரில் ஜனங்களும் கனம் பொருந்திய ஸ்திரீகளில் அநேகரும் இந்த வசனத்தை கேட்டு அவர்களை பற்றி கொண்டார்கள். யாரை பற்றி கொண்டார்கள்? பவுலை பற்றி கொண்டார்கள். பவுலுடைய இந்த செய்தி, இந்த புதிய செய்தி அவர்கள் வாழ்விலே ஒரு மாற்றத்தை உண்டாக்கினது. ஒரு சில யூதர்கள், கிரேக்கரில் ஒரு கூட்டம், கனம் பொருந்திய ஸ்திரீகளில் ஒரு கூட்டம், இந்த கூட்ட மக்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை ஏற்றுக்கொண்ட மக்களாக காணப்பட்டார்கள். எங்கு ஆண்டவருடைய நற்செய்தி ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ அங்கே அதற்கான எதிரடையான செயல்பாடுகள் உண்டு. அதுதான் சரியான ஒரு நற்செய்தி அறிவிக்கும் அல்லது நற்செய்தி பணியாகும். விசுவாசியாத யூதர்கள், அந்த ஜெபாலயத்தை சேர்ந்த யூதர்கள் பொல்லாத மனுஷராகிய சிலரோடு சேர்ந்து அந்த பட்டணத்தையே அமளியாக்கினார்கள் என்று வேதம் கூறுகிறது. பவுல் அப்போஸ்தலன் தங்கியிருந்த இந்த யாசோன் வீட்டை சூழ்ந்து கொண்டு அவர்கள் கூறின ஒரு மகத்தான ஒரு வார்த்தை, உலகத்தை கலக்குகிறவர்கள் இங்கே வந்துவிட்டார்கள், அவர்களை இந்த யாசோன் ஏற்றுக்கொண்டான் என்று கூறினார்கள். திருச்சபை நடந்த அந்த இடம் அந்த ஜெப ஆலயம் மாத்திரம் அல்ல, யாசோனுடைய வீடும் கூட. இயேசுவே ராஜா என்று ராயனுடைய கட்டளைக்கு விரோதமாக இந்த மக்கள் செயல்படுகிறார்கள். பொய்யான குற்றச்சாட்டு.
ஆனால் நடந்தது சரித்திரத்திலே கூறப்பட்டபடி அவர்கள் யாசோனிடம் அவர்களுக்கான ஜாமீன் வாங்கி கொண்டு அனுப்பிவிட்டார்கள் என்று வேதம் கூறுகிறது. அற்புதமான ஒரு துவக்கம். அற்புதமான இந்த துவக்கத்தின் மத்தியிலே அந்த சிறிதான அந்த திருச்சபை அற்புதமாக உருவாக்கப்பட்டு வழி நடத்தப்பட்டது. ஒருவேளை பவுல் அப்போஸ்தலன் அங்கே இருந்தாரா? இல்லை. பின் எப்படி அந்த திருச்சபை வளர்ந்தது, நடத்தினார்கள்? அதுதான் அற்புதமான காரியம். பரிசுத்த ஆவியானவரே பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். அப்பொழுது அதன் வளர்ச்சியே அது அற்புதமான வளர்ச்சியாகும். ஆம், இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட முறையை குறித்து வேதம் என்ன கூறுகிறது? 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்திலே நாம் இதை காணலாம். சுவிசேஷத்தை அறிவித்த அந்த இடத்தை குறித்து, ஏற்றுக்கொண்ட மக்களை குறித்து பார்த்தோம். இரண்டாவதாக சுவிசேஷம் எவ்விதமாக அறிவிக்கப்பட்டது? What is the manner of delivering the message of God? Good news, the gospel. இந்த போதகம் வஞ்சகத்தினாலோ துராசையினாலோ கபடத்தினாலே உண்டாகவில்லை. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இவ்விதமாக கூறுகிறது. அல்லது இச்சகமான வசனங்களை சொல்லவில்லை. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் கூறுகிறது. தொடர்ந்து அந்த வசனத்திலே பொருளாசை உள்ளவர்களாய் மாயம் பண்ணவில்லை, மனுஷரால் மகிமையை தேடவில்லை. ஒரு தாய் தன் பிள்ளைக்கு பால் கொடுத்து காப்பாற்றுகிறது போல அனித்திய வாழ்விலே நித்திய ஜீவ வழியை அறிவித்தோம் என்று கூறுகிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு புத்தி சொல்லுகிறது போல, தேற்றுகிறது போல, அன்பா எச்சரித்து வழி நடத்துவது போல அந்த நாளிலே இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. தங்கள் ஜீவனையே கொடுக்கத்தக்கதான ஒரு மனநிலைக்கு நேராக மக்கள் வழிநடத்தப்படத்தக்கதாக ஆம் இந்த சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. இந்த சுவிசேஷம் அறிவிப்பதற்காக பவுல் அப்போஸ்தலன் மிக திட்டவட்டமாக கூறுகிறார், நாங்கள் மற்றவர்களுக்கு பாரமாயிராதபடிக்கு இரவும் பகலும் வேலை செய்து, எங்கள் கரங்களினாலே வேலை செய்து இந்த சுவிசேஷத்தை நிரப்பினோம், வழி நடத்தினோம், இந்த சுவிசேஷத்தை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டோம் என்று கூறுகிறார். ஆம், சுவிசேஷம் அறிவிக்கப்பட ஒரு வரையறை உண்டு. அதற்கான வழிநடத்துதலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே அருள் செய்கிறார். அவ்விதமான வழிநடத்தலை பெற்ற மக்களாக நாம் செல்லும் சபைகளிலே இந்த சுவிசேஷ பணி நடைபெறுகிறதா? ஒருவேளை அது இல்லாத காரணத்தினால்தான் இந்த மூன்றாவதாக நாம் பார்க்க போகிற இந்த தெசலோனிக்கே சபையின் செயல்பாடுகள், அதனுடைய செயல்முறை இன்று தோல்வி அடைந்த நிலையிலே காணப்படுகிறது. இவ்விதமாக அர்ப்பணிப்புடன் தாங்களே செலவழித்து, தாங்களே பணிபுரிந்து, தாங்களே ஆண்டவரின் அன்பை அறிவிக்கும் மக்களாக, இச்சக வார்த்தைகள் அல்ல, பொருள் ஆசை அல்ல, மக்களை கொள்ளையிட வேண்டும் என்ற எண்ணம் அல்ல, தாங்கள் செலவு செய்து ஸ்தாபித்த அந்த திருச்சபையின் மக்கள் எவ்விதமாக செயல்பட்டார்கள்? மூன்று வகையிலே அவர்கள் அற்புதமாக அந்த சபை மக்கள் செயல்பட்டார்கள். முதலாவதாக 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இவ்விதமாக கூறுகிறது. இந்த தெசலோனிக்கே சபையில் சொல்லப்பட்ட வசனம் மக்கதோனியாவிலும் அகாயாவிலும் துவனித்தது என்று கூறுகிறார். மக்கதோனியா, அகாயா ஆகிய நாடுகளிலே இந்த வசனம், கடவுளின் வார்த்தை, கடவுளின் வார்த்தையாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து துவனிக்கப்பட்டார், சத்தமாய் கூறப்பட்டார். அவருடைய விசுவாசத்தின் மூலமாக அது மற்ற நாடுகளிலே அந்த சத்தம் மீண்டும் மீண்டுமாக ஒலித்து கொண்டிருந்தது. இரண்டாவதாக, இந்த தெசலோனிக்கா பட்டணத்து மக்களின் விசுவாசம் பிரசித்தமானது என்று கூறுகிறார். தாங்கள் ஆண்டவர் மீது வைத்த விசுவாசம் எப்படி பிரசித்தமானது? அவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்தாவின் சந்தோஷத்தோடே திருவசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் கூறுகிறது. எத்தனை அற்புதமான ஒரு மனநிலை! இந்த நாட்களிலே நாம் பார்ப்போமானால் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்வதை விட சுகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது சுகபோகமான வாழ்வை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது நாம் சுபீட்சமாக வாழத்தக்கதாக நாம் இந்த உலகத்திலே நல்ல பல காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நினைப்போடு திருவசனத்தை ஏற்றுக்கொள்வோமானால் அது சுவிசேஷ பணியே அல்ல, அது சுவிசேஷமும் அல்ல. மிகுந்த உபத்திரவத்திலே, உபத்திரவத்திலே என்று கூறப்படவில்லை, மிகுந்த உபத்திரவத்திலே, மிகுந்த உபத்திரவத்தில் இருக்கும் மக்களுக்கு போய் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவிக்க வேண்டுமே ஒழிய, உங்கள் உபத்திரவம் ஒழிந்து போகும், மாறி போகும், நீங்கள் ஆச்சரியமாக அதிசயமாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்பது சுவிசேஷமும் அல்ல, நற்பணியும் அல்ல. ஆகவே தான் அவர்கள் விசுவாசம் பிரசித்தமானது. இன்றைய நாட்களிலே காணப்படும் திருச்சபை மக்களின் விசுவாசம் எங்கே பிரசித்தமாகிறது? இது ஒரு கேள்வியாகும்.
ஒரு பயங்கரமான ஒரு கேள்வியாகும். கிறிஸ்தவத்துக்கு எதிராக திருச்சபையிலே நடைபெறும் நடவடிக்கைகளை வைத்து கேட்கப்படும் ஒரு கேள்வியாகும். விசுவாசம் பிரசித்தமானதா? அவர்கள் இரண்டாவதாக பவுல் அப்போஸ்தலனை பின்பற்றினார்கள் என்று வேதம் கூறுகிறது. ஏனென்றால் அவர் தன்னையே அர்ப்பணித்தவராக, தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தவராக, பிராயச்சித்தம் பண்ணினவராக, அர்ப்பணித்து தான் வேலை செய்து அந்த வேலை செய்து வரும் கூலி நிமித்தமாக சுவிசேஷத்தை பரப்பினதால் அதை போலவே அந்த தெசலோனிக்கே பட்டணத்து மக்கள் அற்புதமாக மாற்றப்பட்டார்கள். எவ்விதமான சுவிசேஷங்களை அறிவிக்கும் இடங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மூன்றாவதாக அவருடைய வாழ்க்கையிலே அதை அறிவித்தார்கள். அவருடைய வாழ்க்கையில் ஒரு அடிப்படை மாற்றம். இந்த நாட்களிலே நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் மக்களின் வாழ்க்கையில் அடிப்படை மாற்றத்தை உருவாக்கவில்லை என்றால் அந்த பணி செய்யாதிருப்பதே மிக நன்மையாகும். தவறான முறையிலே ஆண்டவரிடம் அவருடைய பிள்ளைகள் என்று கூறுவதோ அல்லது மக்களிடம் நீங்கள் ஆண்டவரின் பிள்ளைகள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று கூறுவதோ சரியானதே அல்ல. பவுலினுடைய பிரவேசத்தின் மூலமாக மாற்றப்பட்ட இந்த மக்கள் தங்கள் வாழ்க்கையிலே வசனத்தை தொனித்த மக்கள், அவர்கள் விசுவாசத்தை பிரசித்தப்படுத்தின மக்கள் வாழ்ந்து காட்டினார்கள். ஆகவே தான் அது மக்கதோனியா, அகாயா நாடுகளிலே அது பிரசித்தமாயிற்று. ஆம், ஒரு திருச்சபை என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரமாகும். ஆண்டவர் இந்த உலகத்திலே பாடுகளை அனுபவிக்க வந்தார். தம்மை தாமே தாழ்த்தி இந்த உலகத்திலே பலியாக தர வந்தார். உலகத்தின் மக்களை மீட்கத்தக்கதாக தன்னை முற்றிலுமாக தாழ்த்தினார். எத்தனை அற்புதமான ஆச்சரியமான அன்பல்லவா! நம்முடைய வாழ்வு ஒருவேளை இந்த தெசலோனிக்கே திருச்சபை மக்களின் வாழ்வை போல் இருக்குமானால் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். ஒருவேளை நாம் போகும் திருச்சபைகளிலே அல்லது அதை நடத்தும் மக்கள் மத்தியிலே இவ்விதமான செயல்பாடுகள் இல்லை என்றால் வருந்தத்தக்க நிலை அது. அதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாள் வரும்பொழுது, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே என்று கூறும் நிலையிலே நாம் காணப்படுவோமானால் அது எத்தனை மகிமையானது, மகத்துவமானது, நன்மையானது. ஒருவேளை அதற்கு எதிரடையாக ஆண்டவர் சொல்லுவாரானால் அது எத்தனை பரிதாபமானது. அன்பின் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்திருக்கிறார். அழைத்தவர் நம்மை தகுதிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் நாம் இதை அறிந்த மக்களாக, உணர்ந்த மக்களாக, நாம் இந்த தெசலோனிக்கே திருச்சபை மக்களைப் போல நாம் வாழத்தக்கதாக அன்போடு அழைக்கப்படுகிறோம். ஒருவேளை நாம் சுவிசேஷத்தை, நற்செய்தியை அறிவிக்கும் மக்களாக காணப்படுவோமானால், பவுலாரை போல நாம் பிரயாசப்பட்டு, நாம் வேலை செய்து, நாம் செலவழிக்கப்பட்டு, வஞ்சகமான வார்த்தைகளின் மூலமாக மக்களை கவராமல், பொருளாசை உடையவர்களாய் நாம் செயல்படாமல், கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தும் மக்களாக நற்செய்தி அறிவிக்கும் பொழுது அது எத்தனை பாக்கியமான ஊழியர் என்று பெயர் பெறுவோம் அல்லவா? எத்தனை ஆசீர்வதிக்கப்பட்ட என் ஜனமே என்று ஆண்டவர் கூறத்தக்கதான ஒரு வரவேற்பை பெறுவோம் அல்லவா? இந்த நாளிலும் நாம் அன்போடு சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நாம் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அந்த ஒரே ஒரு வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்களாக, அவருக்கு அவர் கூறியபடி ஊழியம் செய்யும் மக்களாக, மற்ற மக்களை பார்த்தோ ஊழியங்களை பார்த்தோ ஊழியர்களை பார்த்தோ நாம் இழுப்புண்டு போய் வீழ்ந்து போகாமல், இந்த தெசலோனிக்கே திருச்சபை மக்களைப் போல, அதை வழிநடத்தின பவுலாரை போல நாம் பணி செய்யத்தக்கதாக, வாழத்தக்கதாக, இந்த உலகத்திலே நாம் வாழும் வாழ்விலே நம் விசுவாசத்தை பிரசித்தப்படுத்தத்தக்கதாக, நம்மால் சுவிசேஷம் வாழ்வின் மூலமாக எவ்விடமும் செல்லத்தக்கதாக நாம் தகுதி பெறத்தக்கதாக இந்த வேளையிலே அன்போடு அழைக்கப்படுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நமக்கு அந்த மேலான கிருபையை அருள் செய்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக நாங்கள் அனைவரும் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எங்களை தாழ்த்துகிறோம், குறைவுள்ள மக்களாக காணப்படுகிறோம் கர்த்தாவே. எங்கள் குறைவுகளை நீக்கியருளும். எங்கள் உபத்திரவமான, மிகுந்த உபத்திரவமான நிலையிலே இருந்தாலும் கூட, அன்று அந்த தெசலோனிக்கே மக்கள் உம்மை ஏற்றுக்கொண்டது போல, உம்முடைய வார்த்தையை ஏற்கொண்டது போல, உமக்கு சாட்சியாய் இந்த உலகத்திலே வாழத்தக்கதாக தங்களை அர்ப்பணித்தது போல, எங்களையும் ஒரு விசை தாழ்த்தி உம்முடைய பரிசுத்த பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் இந்த உலகத்திலே வாழத்தக்கதாக உதவி செய்யும். உம்மை மகிமைப்படுத்தும் மக்களாக உம்மேல் வைக்கும் விசுவாசத்தை நாங்கள் இந்த உலகத்திலே பறைசாற்று மக்களாக வாழத்தக்கதாக எங்களுக்கு கிருபை செய்யும். நாங்கள் வாழும் இடங்களிலே, நாங்கள் பணி செய்யும் இடங்களிலே, நாங்கள் உம்முடைய நற்செய்தியை கர்த்தாவே பகிர்ந்தளிக்கும் இடங்களிலே உம்முடைய பரிசுத்த மேலான சித்தப்படி நாங்கள் உழைக்க பிழைக்க வாழ வழிநடத்த எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதம் பணிந்து மன்றாடுகிறோம் எங்கள் அன்பின் பரமபிதாவே, ஆமேன்.